அபிதான சிந்தாமணி குறிப்பிடும் சங்ககால தமிழர்கள் பயன்படுத்திய அரிசி வகைகள்: ஈர்க்குச் சம்பா, புழுகு சம்பா, கைவரைச் சம்பா, செஞ்சம்பா, மல்லிகைச் சம்பா, குண்டு சம்பா, இலுப்பைப்பூச்சம்பா, மணிச்சம்பா, வளைதடிச் சம்பா, கோரைச் சம்பா, குறுஞ்சம்பா, மிளகு சம்பா, சீரகச் சம்பா, காளான் சம்பா, மைச்சம்பா, கோடைச்சம்பா, காடைச்சம்பா, குன்றுமணிச் சம்பா, அன்னமழகி அரிசி, காரரிசி, மணக்கத்தை அரிசிவாலான், கருங்குருவை, சவ்வரிசி, மூங்கிலரிசி, கோதுமை அரிசி, கம்பரிசி, தினையரிசி, சோள அரிசி, வரகரசி, கேழ்வரகரசி, கேடிலிச்சம்பா, கலிகஞ்சம்பா, கனகம் சம்பா, கலப்புச்சம்பா, கம்பஞ்சம்பா, காடைக்கழுத்தன் சம்பா, கோடன் சம்பா, பாசடைச் சம்பா, சன்ன சம்பா, சின்ன சம்பா, சிறுமணிச் சம்பா, சுரைக்காய்ச் சம்பா, சுகுதாச் சம்பா, செம்பாழைச் சம்பா, சொரியஞ்சம்பா, திருவரங்கச் சம்பா, துய்ய மல்லிகைச் சம்பா, பாலாஞ்சம்பா, பெருஞ்சம்பா, பேய்வெள்ளைச் சம்பா, பைகோச்சம்பா, மங்கஞ்சம்பா, மணல்வாரிச் சம்பா, மலைகுலுக்கிச் சம்பா, மாவம்பைச் சம்பா, முனைவெள்ளைச் சம்பா, கார்த்திகைக்கார், முட்டைக்கார், சித்திரைக்கார், கருமோசனம், வெள்ளை மோசனம், வால் மோசனம், பொச்சாரி, அருஞ்சோதி, இறங்கமாட்டான், ஈசுரக்கோவை, பிச்சவாரி, செம்பாளை, கல்லுண்டையரிசி, புட்டரிசி, குளிப்பியரிசி, குச்சலாடி அரிசி, கௌரிகுங்வரிசி முதலிய பலவாம்.